மக்களுக்கு செய்த திட்டங்களை எடுத்துக்கூறி வாக்கு சேகரிக்காமல் பாஜக வெறும் ரோட் ஷோ நடத்தி வருவதாக அதிமுக கொள்கை பரப்பு இணைச் செயலாளர் விந்தியா கடுமையாக சாடியுள்ளார். திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வெற்றி வேட்பாளர் அருணாச்சலத்தை ஆதரித்து திருப்பூர் வடக்கு மற்றும் தெற்கு தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் அதிமுக கொள்கை பரப்பு இணைச் செயலாளர் விந்தியா இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். அப்போது பேசிய அவர், அதிமுக ஆட்சியில் அமைதி பூங்காவாக இருந்த தமிழகம் விடியா திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுள்ளதாக கடுமையாக சாடினார். பிரச்சாரத்தின் போது திருப்பூர் வடக்கு அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் விஜயகுமார் உட்பட கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பலர் உடன் இருந்தனர்.
பத்து வருஷம் அதிமுக ஆட்சி காலத்துல எவ்வளவு நல்லா இருந்தோம். தமிழ்நாட்டுல அதிமுக ஆட்சி காலத்துல உங்க வீட்டு வாசலுக்கு கவுன்சிலருங்க வந்து மிரட்டினாங்களா? தமிழ்நாட்டு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாம போச்சா? கோவில் வாசல்ல கொலை விழுந்ததா? நம்ம நிம்மதி போச்சா? தமிழ்நாட்டுல இன சண்டை, மத சண்டை, ஜாதி சண்டை, மொழி சண்டைன்னு வந்ததா? தமிழ்நாடு அமைதி பூங்காவா தானே இருந்தது அதிமுக ஆட்சி காலத்துல. அதிமுக ஆரம்பிச்சு ஐம்பத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு. ஐம்பத்தி ரெண்டு வருஷத்துல கிட்டத்தட்ட முப்பது வருஷம் அதிமுக ஆளுங்கட்சியா இருந்தது. மக்களுக்கு பிடிச்ச கட்சியா இருந்தது.
மக்களுக்கான திட்டங்களை எடுத்து கூறி வாக்கு சேகரிக்காமல் கையை மட்டும் காட்டி பாஜக வாக்கு சேகரிப்பதாக கழக கொள்கை பரப்பு இணைச் செயலாளர் விந்தியா குற்றம் சாட்டினார்.
bjp தமிழ்நாட்டு மக்களுக்கு எதுவுமே செய்யாம, அவங்க சொல்லிக்கிறதுக்கு எந்த திட்டங்களும் இல்லாம, எந்த சாதனைகளும் இல்லாம மீட்டிங் போட்டு கூட பேசுறது கிடையாது. சும்மா ரோட் ஷோ தான். திரும்புற பக்கம் எல்லாம் B J P road show, Modi road show, Amit Shah road show, இன்னைக்கு ஜேபி நட்டா ரோட் ஷோ. ஆள் ஆளுக்கு ரோட்ல இறங்கி வித்தை காட்டுறாங்க. மக்கள் தேவைகள் பத்தி பேசாம, மக்களுக்கான திட்டங்கள் பத்தி பேசாம சும்மா கையாட்டிட்டு போனா போதும் தமிழ்நாட்டு மக்கள் ஓட்டு போட்டுடுவாங்கன்னு நினைக்கிறாங்க. தயவு செஞ்சு அவங்கள நம்பாதீங்க. இதுல ரோட் ஷோ பத்தி திமிரா பேசுறாரு அண்ணாமலை. நம்ம பார்க்காத ரோட் ஷோவா?
தொடர்ந்து பேசிய அவர், நல்ல திட்டங்களை வழங்காமல் பொய் விளம்பரம், போலி வாக்குறுதிகளை கொடுத்து விடியா திமுக அரசு மக்களை ஏமாற்றுவதாக சாடினார்.
போலி விளம்பரங்களையும் பொய்யான வாக்குறுதிகளையும் நம்பி ஏமாந்தது மக்களா? மக்கள் அப்பாவி மக்கள். திருட்டு திமுக மக்களை எப்பவுமே பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து போலி விளம்பரங்களை கொடுத்து ஏமாத்துவாங்க. ஒரு முறை ஏமாறுனது போதும். தயவு செஞ்சு திமுகவை நம்பாதீங்க. திமுக மக்களுக்கு நல்லாட்சி கொடுக்க தேவையில்லை, ஒரு விளம்பரம் கொடுத்தா போதும், நாலு பொய்ய சொன்னா போதும்னு நினைப்பாங்க. யோசிச்சு பாருங்க, திருட்டு திமுக மூணு வருஷம் ஆச்சு ஆட்சிக்கு வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏதாவது செஞ்சிருக்காங்களா? ஒரு துரும்பாவது கிள்ளி போட்டிருக்காங்களா? திமுக தமிழ்நாட்டு மக்களுக்கு மூணு வருஷத்துல சொல்லிக்கிற மாதிரி ஒரு திட்டத்தையும் கொண்டு வரல.
கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதில் எடுத்து வந்த செங்கலையே மீண்டும் எடுத்து வந்து வாரிசு அமைச்சர் உதயநிதி பிரச்சாரம் செய்வதாக அதிமுக கொள்கை பரப்பு இணைச் செயலாளர் விந்தியா கடுமையாக சாடினார். உதயநிதி அரசியலுக்கு வந்ததால் தமிழக மக்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை எனவும் விமர்சித்தார்.
திமுகவும் சரி பாஜகவும் சரி பொய்யான பிரச்சாரங்கள் மட்டும்தான் செய்யறாங்க. அவங்க நடத்துற ஆட்சிக்கும் கொடுக்கிற வாக்குறுதிக்கும் சம்பந்தமே இல்லாம இருக்கு. பட்டுக்கோட்டைக்கு வழி கேட்டா கொட்டப்பாக்கு விலை சொல்ற மாதிரியே சம்பந்தம் இல்லாம பேசுறாங்க திமுகவும் பாஜகவும். திமுக காரங்க மக்களுக்கு எதுவுமே செய்யாம, அவங்க கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாம, கொஞ்சம் கூட வெட்கம் இல்லாம அவங்களோட தத்தி வாரிச பிரச்சாரத்துக்கு அனுப்புறாங்க. உதயநிதி வராரு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தூக்கிட்டு வந்த அதே செங்கலை தூக்கிட்டு மறுபடியும் பிரச்சாரம் பண்றாரு. உதயநிதி செங்கலை தூக்குறதுனால தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன பிரயோஜனம்? இல்ல உதயநிதி அரசியலுக்கு வந்ததுனால தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன பிரயோஜனம்?